கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். மனம் மொழி மெய்யாலே தினம் உன்னை துதிக்க ஆ, ஆ, மனம் மொழி மெய்யாலே தினமுனை துதிக்க மங்கள இசை எந்தன் நாவினில் உதிக்க, மங்கள இசை எந்தன் நாவினில் உதிக்க கணபதியே வருவாய். ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட, தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட கணபதியே வருவாய். தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணியன கணீரன் ஒலிக்க. தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணியன கணீரன் ஒலிக்க. ஊக்குக நல்லிசை உள்ளம் கழிக்க உண்மை ஞானம் செல்வம் கொழிக்க கணபதியே வருவாய்.
அருள்வாய் கணபதியே.
வணக்கம். விநாயகப் பெருமானுடைய அருளோடு வருகின்ற விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை தமிழகம் முழுவதும் ஹிந்து ஒற்றுமை திருவிழாவாக கொண்டாடுவதற்கு ஹிந்து அமைப்புகள், இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், அனைத்து ஹிந்து அமைப்புகளும் அதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். விநாயகர் சிலைகள் அதை தயாரிப்பதிலே சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாமல் காகிதக்கூழ், தேங்காய் நார் இது மாதிரியான பொருட்களிலே இயற்கை வண்ண கலவைகள் மூலமாக இங்கே விநாயகர் சிலைகள் மதுரையில் கோச்சடை பகுதி, இந்த தென் மாவட்டங்கள் முழுக்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அவர்கள் விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து ஹிந்து ஒற்றுமை விழாவாக நடத்துவதற்கு இங்கே விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த பணியிலே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு முழுமையாக தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய திரு திருமாறன்ஜி அவர்களும், இந்து மக்கள் கட்சியினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் சோலைக்கண்ணன்ஜி அவர்களும், இன்னும் இங்கே இருக்கக்கூடிய இப்போ ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்கிறார் நம்ம ஆள். ரொம்ப அற்புதமாக பாருங்கள், ஒவ்வொரு விநாயகரும் எவ்வளவு சிறப்பாக செஞ்சிருக்கார் பாருங்கள். விநாயகரே வந்துட்டார். அவ்வளவு சிறப்பாக இந்த சிலைகளை நல்ல முறையிலே தயார் செய்திருக்கிறார்கள். விதிமுறைகளுக்கு உட்பட்டு இங்கே சிலைகள், ஆமாம், ரொம்ப நல்ல விதமாக இருக்குது. இந்த சிலைகள் இங்கே தயாரிக்கப்படுகின்றன. பொதுவாக தமிழகத்திலே நடைபெறக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அவங்க விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்வதில்லை. ஏன்னா அவங்களுக்கு இதில் நம்பிக்கை இல்லை. ஆனாலும் அவங்க வீடுகள்லேயே எல்லாம் விநாயகர் சதுர்த்தி விழாவை சிறப்பாக கொண்டாடுவாங்க. திமுக ஒரு கோடி இந்துக்கள் இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். சமீபத்திலே கூட மதுரையிலே மாமதுரை திருவிழா நம்முடைய கலாச்சார பண்பாட்டு திருவிழாவாக நடைபெற்றது. இந்த விழாவுக்கு அவங்க வாழ்த்து சொல்லன்னு பரவாயில்ல, ஆனால் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். ஆடி மாதத்திலே அம்மன் கோயில்களிலே நாடு முழுக்க மிகப்பெரிய அற்புதமான திருவிழா தமிழகம் முழுக்க நடைபெற்றது. ஒவ்வொரு மதத்தினுடைய பண்டிகைக்கும் அதற்கு வாழ்த்து சொல்வதோடு மட்டுமல்ல, இப்போ ரம்ஜான்னா அதுக்கு தேவையான நோன்பு கஞ்சி, அதுக்கு தேவையான அரிசி, பருப்பு இதெல்லாம் கொடுப்பாங்க, வாழ்த்து சொல்லுவாங்க. ஆனால் ஹிந்து பண்டிகைகள் மட்டும் ஒருதலை பட்சமாக, ஆனால் அதிலிருந்து இப்போ கொஞ்சம் மாறி இருக்கிறாங்க. இப்போ முருக பக்தர் மாநாடு அவங்களே நடத்துகிறாங்க. ரொம்ப பாராட்டுதலுக்குரிய விஷயம்தான். முருக பக்தர்கள் மாநாடு நடத்துகிறாங்க. நம்முடைய தமிழ்நாட்டிலே விநாயகர் கோயில்கள் மிக அதிகம். விநாயகர் சதுர்த்தி விழாவை பொதுமக்கள் எல்லோரும் ஒரு பெரிய மக்கள் விழாவாக கொண்டாடுவார்கள். எனவே தமிழகத்திலே இருக்கக்கூடிய இந்த விநாயகர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுவதற்கு தமிழக அரசு, இந்து சமய அறநிலையத்துறை முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். பொதுமக்களுக்கு தமிழக அரசாங்கமே இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் இலவசமாக விநாயகர் வழங்க வேண்டும். விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்வதற்கு பொதுமக்களுக்கு இலவசமாக விநாயகர் சிலைகளை வழங்க வேண்டும். இந்து அமைப்புகள் காவல்துறையோடு ஒத்துழைத்து மிக சிறப்பாக மிக சிறப்பாக இந்த விழா நடத்துவதற்கு எல்லா ஒத்துழைப்பையும் இந்த விநாயகர் சிலை அமைப்பாளர்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். அது சென்னையாக இருக்கலாம், கோவையாக இருக்கலாம், மதுரையாக இருக்கலாம், தமிழ்நாடு முழுக்க நாங்கள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு இந்த விநாயகர் விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விநாயகர் விழா அப்படின்னு சொன்னாலே கொழுக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம ரேஷன் கடையில் வந்து விநாயகர் விழாவுக்கு தீபாவளிக்கு வந்து சர்க்கரை கொடுக்குற மாதிரி ரேஷன் கடையில் விநாயகர் விழாவுக்கு சுண்டல் கொடுக்கலாம், அரிசி கொடுக்கலாம். இப்போ நம்ம ஆளுகளாக இருக்காங்க இந்த விநாயகர் சிலை உற்பத்தியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாராட்டு, இவங்களுக்கெல்லாம் அதற்கான ஊதியம், இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும். இந்த விநாயகர் விழா நல்லபடியாக நடைபெற வேண்டும். விநாயகர் என்று சொன்னாலே கஷ்டங்களை நீக்குகின்ற கடவுள், துன்பங்களை நீக்குகின்ற கடவுள். பிள்ளையார் சுழி போட்டு தான் செயலதையும் துவங்குவோம். அப்படி இருக்கிற பொழுது இந்த விழா நல்லபடியாக நடைபெற வேண்டும். தமிழகம் எல்லா வகையிலும் வளர்ச்சி அடைய வேண்டும். அதற்கு விநாயகர் பெருமான் அருள் புரிய வேண்டும். அரசாங்கத்திற்கு இந்த வேண்டுகோளை வைத்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக நடைபெறுவதற்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.